பார்த்துருப்பீங்க. இது மாதிரி மென்டல் மகாராணி யாரா பார்த்து
தளபதியாரே, என்னுடைய நிலைமை பார்த்தீர்களா? செய்யாத தவறுக்கு இந்த பாவி நான் தண்டனை அனுபவித்துக் கொண்டு வருகின்றேன். எந்த படுபாவி என்றே தெரியவில்லையே. பால் விஷம் கலந்து என்னுடைய தந்தையை கொன்று விட்டார். நான் தான் கொலைகாரி என்று என் அண்ணன் என்னை நம்பாமல் தாட்டை கொண்டு வைத்து அறிவித்தார். எனது சிற்ற அண்ணையும் இப்பேற்பட்ட சித்திரவாதிகள் செய்கின்றாரே. உண்மையான கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியவில்லை தளபதி யாரு.
எனக்கு தெரியும்.
தங்களுக்கு தெரியுமா? அப்படி என்றால் உண்மையான கொலைகாரன் யார்? அந்த படுபாவி எங்கிருக்கின்றான்? அவன் என்னுடைய கையில் கிடைத்தான் அப்படியே அவனை கொன்று விடுவேன்.
இப்போதுதான் அந்த உண்மை ரகசியத்தை உன்னிடம் கூறப் போகிறேன். நான் யாருக்கும் தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்படியா?
சொல்கிறேன் கேளுங்கள். உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொன்ற கொலைகாரன் இங்குதான் இருக்கிறான்.
என் தந்தைக்கு எங்கிருக்கின்றானா? இங்கென்றால் புரியவில்லையே.
அவன் இந்த மேடை மீது தான் இருக்கிறான்.
இந்த மேடை மீதென்றால்? அடா பாவி, அடா சண்டாளா, அடா மோசக்காரா, அடா சதிகாரா, அடா நய வந்து
நான் என்னடா பண்ணா? சும்மா எங்கேயோ இடி இடிக்குதுன்னு நினைச்சேன் அம்மா. நான்
கடைசியில யார் தலை மேலே பாவி, என்னுடைய தந்தை உனக்கு என்னடா தீங்கு செய்தார்?
என்ன
என் தந்தை உனக்கு என்னடா தவறு செய்தார்?
நான் ஒன்னும் சொல்லியே.
நீ அரசாங்கத்தில் வேலை செய்யும் போது கூட நீ எந்த ஒரு உதவி கேட்டாலும் என்னுடைய தந்தை ஓடி வந்து உனக்கு உதவி செய்வாரடா.
என்னம்மா உங்க அப்பா பெருமை ஊரு ஊரா சொல்லிக்கின்னு வருவேன். சித்திர பூவி
என் தந்தை உன்னை எப்படி எல்லாம் பாவித்துக் கொண்டார். என் தந்தை கொள்வதற்கு உனக்கு எப்படியடா மனம் வந்தது?
உங்க அப்பாவை நான் கொண்டனா?
என் தந்தைக்கு எதற்காக பால் விஷம் வைத்தாய்?
நானா விஷத்தை அம்மா
ஏண்டா என் தந்தை கொண்ட படுபாவி படுபாவி படுபாவி, உனக்கு நல்ல சாவு வராதுடா.
பால்
நீ நல்லா இருக்க மாட்டடா. நீ நாசமா போயிடுவடா. என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா. காலையில நீ போகும்போது ராலில் அடிபட்டு தான்டா சாவ போற.
அதே வண்டியில தண்ணியே வரணும். உங்க அப்பாவை நான் பால்ல விஷம் கலந்து சாவடிச்சேன்.
ஆமா,
ஐயோ பால்ல கூட சரியா கூட டீ தூள் கலக்க தெரியாது. பாவி நான் எப்படி விஷத்தை எந்த புண்ணாக்கு தூணவன் சொன்னது?
எல்லா தமிழ் சொன்னா
நல்லா சேனக்கு வரவங்க சூத்து மறிக்குது பாரு. நின்னுங்கிறான் பாரு தாக்கா இருக்கும்.
டேய்,
நானாடா ஏன்டாடி பாவி ஆம்ப
இவன் தந்தைக்கு விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன் இந்த மேடை மீது தான் இருக்கிறான் என்று சொன்னேன்.
அப்படி என்றால்
மேடம் மீது இருக்கிறான் தான் சொன்னேன். மேடம் மீது நான் மட்டும்தான் இருக்கிறேன்னா பாலில் விஷ கலந்தது யாருன்னு தெரியணும்.
ஆமா என்றால் கொலைகாரன் இவர் கிடையாதா?
சிரிச்சிங்க அனுப்புடாடி.
மேடை மீது தான் இருக்கிறான்.
அமைச்சர் அவர்களே,
அவன் உன்னிடம் தான் பேசிக் கொண்டிருக்கிறான்.
ஏன்டா நமக்கு வம்பு?
என்னது என்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றாரா? என்னிடம் பேசிக் கொண்டிருப்பது நீங்கள் தான். அப்படி என்றால் எனக்கு புரியவில்லையே,
தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன் ஐ ஆம் VIP நானே தான்.
யாரு? அடா
ஐயோ
என்ன டமால் சத்தம் கேட்டுது?
டேய் அஷ்டடா,
வண்டி டயர் எதனா வச்சு போச்சான்.
டேய் அது எம்ஆர்எஃப் வெடிக்காதடா பாவி.
வண்டியாடா இது?
டேய் டேய் அஷ்டடா பாவி, இந்த இத்தி காட்சி.
யாரு? நான் வந்த ஒன்றரை ஜான் இல்ல. இந்த இந்தி காட்சி இந்த இந்திக்காரன் மேல கைய வச்சிருப்பா. அதை இந்த மலையாள தங்கட்டு சொல்லிங்கிற நீ இந்த படலு
டேய் நீ அடிக்கிறா அவன அடிக்கிறா, வரும்போது சேத்பட்டில் ஒருத்தன் குட்டாண்டா ஒண்ணு.
கொடுக்காத என்னய்யா பண்ணுவான்? தாம்பலம் வைக்க சொல்லியே கரெக்டா சொன்னார் அந்த ஐயா. நாயுடு மங்கலம் வந்த உடனே 5 கிலோமீட்டர் தான் ஊருன்னு. 9:30 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணி வந்துட்டீங்களா வந்துட்டீங்களான்னு கேட்குறாரு. இப்போ சொல்கிற ஏன் லேட்டுன்னு வழி சொல்லுவான்ட்டு முன்னாடி உட்கார வச்சம்மா. சேத்துப்பட்டுல இருந்து நேரா போ நேரா போனா வண்டி நேரா திருவண்ணாமலை ரூட்ல அவலூர்பேட்டை போய்ங்க. அங்க அவலூர்பேட்டையில இறங்கி இது நாயுடு மங்க புத்தம் ஒண்ணு போட்டாலும்
ஏய் வேணா குட்டா ஒண்ணு வீங்கி போச்சு. ஆனா நல்ல வேலை அந்த ஊர்ல ஆள் ஒரு காசு தர்றான், அவர் தான் காப்பாத்துட்டாரு என்ன.
அத்தார
டேய்
அடா பாவி, உண்மையான கொலைகாரன் யார் என்று தெரிந்துவிட்டது. இப்பொழுது நீதிமன்றம் சென்று என் அண்ணனை சந்தித்து உங்கள் இருவருக்கும் தகு தண்டனை.
டேய்
வாடியே வா. எச்ச எல்லை நாய் நக்கன எல்லை. நாங்க ஒரு மென்டலுங்க. எங்களை நம்பி எத்தனை மென்டல் உள்ள உக்காந்துங்க தெரியுமா? பொதுவுல சொல்ல போனா அந்த கம்பெனியே மென்டலு கம்பெனி.
இவன் மண்ணங்கிட்ட போய் சொல்லி எனக்கு தண்டனை வாங்கி தர போறான்டா.
போவாளா?
ஆமாண்டா, தவறு செய்தவன் நீ, தண்டனை அனுபவிப்பது நான்.
ஆமாண்டா.
என் அண்ணனிடம் சொல்ல போகிறேன்.
டேய்
ஏய் வாடி சப்பா எங்க வாடி.
டேய்
அம்மா ஒன்றும் இல்லை, ஓடுறா வடுக்கு வடுக்குன்னு வடுக்கு வடுக்குன்னு ஓடியாடுறான்.
டேய்,
வேலை விட்டு பேக மாட்டிக்கிட்டு வர்றா பாரு. கண்ணில் வர்றா போறவா.
அது மட்டுமல்ல, அன்றொரு நாள் மாபெரும் சபையில் அனைவர் முன்பாக என்னை பத்தி என்னடா சொன்னா?
இன்னொரு நாள் மாபெரும் சபையில் அடே இந்த அம்மாவுக்கு நாடகம் ஆடுறோம். இந்த கத்துறான் அவனுக்கு என்னைக்கு நாடகம் ஆடுவோம்னு தெரியும்.
மேடம் என்ன சொன்னாவா?
ஏய், இந்நாட்டு அமைச்சரை பார்த்து அதே கருணாகம் கை நீட்டி பேசலாமா?
டாடி சொன்ன
5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குற, அதை நெத்தியில வைக்கிற, 500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குற, வாயற்படிக்கு வெளியே வர்ற, அந்த செருப்புக்கு
சொல்லிவிட்டார். அது மட்டுமல்ல, எச்சையல்ல, நான் எச்சையல்ல.
நாட்டு அமைச்சரை பார்த்து எச்ச இலை.
என்ன வார்த்தை?
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்.
ஆகவே உனக்கு இனிமதை கொண்டு இந்த நாட்டில் இடமே கிடையாது. நீ செல்வது அரவங்காடு.
நானா?
ஏய், அப்போதே உரைத்தவன் பெரியவர்களாக இருக்கும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாதுன்னு சொன்ன என் பேச்சு கேட்டாரா?
மாபெரும் சபையில கை நீட்டி பேசின முன்னாடி கேட்ட எச்ச இலை, நாய் நக்கன இலை பேசலாமா?
சிட்டிக்கு போட்டு சங்கரடா, சிட்டிக்கு சிட்டிக்கு என்ன
பேசலாம். தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வுமா? இறங்கி கவ்வ போற, நின்னுங்கன்னு பார்க்க போற பாரு.
சிட்டிக்கு போட்டு
அதான்டா உன் வீரத்தை இங்க தாக்கி
ஆகவே நீ செல்வது அரவங்காடு. அது என்ன துணிவு கொண்டாய்? அது எத்தனை எழுத்து பேசின உந்தனுக்கு என்ன துணிவு கொண்டாய்? அது மன்னர் மகளிடம் மமத உனக்கு, மன்னர் மகளிடம் மமத உனக்கு மரியாதை தெரியுமா? ஏய்,
சட்டி ரொம்ப வாட்டியாக்குது.
சப்போட்டா சப்போட்டா உனக்குவா?
இந்தாம்மா
கீழே விடா, கையில கீழே விடா, கீழே விட.
கண்ணு பாரு நல்லா.
நான் ஒரு நாட்டு இளவரசி, என் கரத்தில் திருவோ
ஆ
நாட்டு இளவரசி என்ன சொன்னா?
மெடலு வைக்கட்டுமா? மெடலு.
ஏய், சேர் மேல உட்கார்ந்து என்ன சொன்னா?
நான் காலாலிட வேலையை,
ஓ, புளு கலர் சட்டி போட்டுக்கணும்.
காலாலிட வேலை. கரெக்டா கரெக்டா
கரெக்டா. என்ன சப்போர்ட்டா? சப்போர்ட் சொல்றாங்க.
ஏய், ஏடிஎம் கார்டை பிடிக்க மூடுவேன்.
எடு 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 எடு.
ஒண்ணு பண்ணினீங்கன்னா
சொல்லுவியா?
அவன் இவன்.
காலை நீட்டி சொல்லுவியா? இனிமே சொல்லுவியா நீ? சொல்லு சொல்லு. திருப்பி திருப்பிடும்.
ஏய் ஏய், எங்க ஐயா யாரு சொல்லு, மக்கள் கேட்கற மாதிரி சொல்லு.
யார் நானு?
எச்சையல.
ஏய்,
யார் எச்சலா? யார் எச்சலா?
நான் தான், நான் தான்,
உம்மா உட்கார மாட்ட வண்டியில புரியாதான் நீ வரணும்.
யாரு?
நாய் நக்கிற இலை.
ஏய்,
ஓ my God.
யாரா நீதான்?
நான் தான்.
நான் யார் இப்பொழுது?
ஐயா
வாழலை கையலை வாயலை கையலை.
நானா நானா அவரு நானா கிடையாது. நான் தான் வாயில, அவர் தான்.
ஏய், நான் நினைத்தான்
இந்த மகேந்திர நாட்டு
பாத்தியா, நாய் சுடக்கூட வாய விட்டுச்சு, அதுக்கு சூடு தாங்க முடியல.
ஜாக்கிரதை.
திட்டுங்க, நானா திட்டுறீங்களா? திட்டுங்க. அம்மா, நீ ஒரு ஆளு போதும் பழுது ஊரை காக்கா பாடுறாங்களா பாடுறாங்க. ஐயோ அப்பா, நான் கூத்து பார்க்க வரமே, அறியாத பசங்க வருவாங்க. அந்த தலையில டை தான் அடிச்சுக்கணும் வந்தா என்ன முக்காடு வேற போட்டுக்கிச்சு படிப்பு இது. அம்மா, அந்த பாவி செய்யற கொடுமையெல்லாம் இந்த பாவி நான் துணை இருக்கிறேன்னு நினைக்கிறியா? நாம நீ உத வாங்குற, உன் மனசுல கத்த என்கிட்ட சொல்ற, நான் உத வாங்கத்த யாராண்ட போய் சொல்ல போறேன்?
நீ வாங்கலாண்டாடி, ஏன்னா நீ ஒரு காவல்காரன், நான் ஒரு நாட்டு இளவரசி, நான் ஏன்டா அடி வாங்கணும்?
ஏன்னா உனக்கு சிவப்பு ரத்தம் ஓடுது, எனக்கு வந்து கருப்பு கலர்ல ஓடிங்குது. நான் வாங்கலாம், நான் காவல்காரன், எனக்கு அடிச்சா வலிக்கா சில்லுன்னு இருக்கும்.
ஏன்னா இந்நாட்டு அமைச்சருக்கு நீ கீழே இருக்கிறவல்ல.
ஆமா, அவர் அடியில இருக்கிற நான்
நீ தெரிஞ்சுதான் பேசுறிய, நீ தெரியாம பேசுற.
எதனா வாயத்தான் தான் என் சூத்த கேட்கிறான், நான் வாங்கிக்கணும் உள்ள போனா உன் சூத்த கேட்கிறான். நம்ம என்னம்மா வர வாங்கிக்கணும் வந்தோம். ஐயோ அவன்கிட்ட உத வாங்குறத விட எங்கன்னா பாயாசம் காய்ச்சி குடிச்சிட்டு செத்து போலாம் நம்ம. மா, ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி உன் கரத்திலே ஓட்டை கொடுத்திருக்கிறான். யாருக்கும் இப்பேற்பட்ட நிலைமை வரக்கூடாதம்மா. வாழையடி வாழையாக இந்த அரசாங்கத்திலே வேலை செய்யற அப்பா உன்னை எப்படியெல்லாம் வளர்த்திருப்பார். உடன் பிறந்த உன் அண்ணன் உன் மீது உயிரையே வைத்திருந்தான் அம்மா. வாழ வழி இல்லாது நமது நாட்டுக்கு ஓடி வந்தான். உன் தந்தை இந்நாட்டு மன்னர் அவனுக்கு அமைச்சர் பதவி போட்டுக் கொடுத்தார். பதவி வரும் பொழுது பணிவு வர வேண்டும் என்பார்கள். அந்த பாவிக்கு வராது. இந்த நாட்டை அழிப்பதற்காகவே கையில் கங்கணம் கட்டி திரிந்து கொண்டிருக்கிறான். பாலிலே விஷம் கலந்து இந்நாட்டு மன்னரை கொன்றுவிட்டு பழி உன் மீது போட்டிருக்கிறான் அம்மா.
ஆமாண்டா.
வாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன தலை விதி எழுதியிருக்கிறானோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும் அம்மா. விதி யாரை விட்டது? உன் வாழ்க்கையிலே விதி விளையாடி விட்டதம்மா. அண்ணனை பிரிந்து மாற்றாம் தாயை மறந்து இப்படி இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டு வழியாவா போற? போம்மா. அம்மா, மக்களை பெற்ற மகராசிகளே, மாதர் குல மாணிக்கங்களே, ஒரு பெண்ணின் நிலைமையை பாருங்கள். இப்ப ஏற்பட்ட செயலை செஞ்சான அந்த கருணாகம் அவன் போற பஸ்ஸு கவுருமோ, அவன் பாடிய 10 இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயில என் புழு நின்னுடுமோ, அவன் என்ன
ஐயோ நான் மென்டலு, ஐயோ நான் மென்டலு, நான் மென்டலு.
ராமு, நான் சுற்றி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடுவா, சிக்கன் சாப்பிட்டு சுற்றி பாபா. போத்தாச்சா போத்தாச்சா
ஆளை பார்த்தா ஒரு பேச்சு, ஆளை பார்க்கலாம் ஒரு பேச்சு.
ஐயோ, அவன் வரான்னு சொல்லக்கூடாதாடா.
என்ன பேசுனா
நல்லா இருக்குதா?
போற பஸ் கவர்மா
சொல்லலாமா?
என்ன சொல்லலாமா? சொல்ல கையெடு கையெடு சொல்லலாமா? சொல்ல
சொல்லலாமா?
இன்னும் கொஞ்சம் இருக்கா?
படி படி நீ தட்டுற.
போயாவா? எத்தனை பேர்?
ஏய், உங்க பூரா குட்டச்சாரு வெய்யி.
டேய்.
ஆராரிராரிரோ கெட்டுதம்மா, நீரினில் வந்தது நிஜமா?
போ தயவு செய்து போ.
நான் கொண்ட காயங்கள் போகுதம்மா, நாடியும் மெல்லிசை ஆகுதம்மா, பிள்ளை வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா, நெஞ்சம் ஆனந்த மேகத்தில்.
நான் என்ன பண்றதும்மா?